Hello guys, welcome to M H Infotech. இந்த இன்ஃபோடெக் வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சம்மர் சீசன்ல கூட்டம் அதிகமா இருக்கு திருப்பதியில அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ இந்த சம்மர் முடிய முடிய இன்னொரு அப் டு இன்னொரு டென் டேஸ் தான் இருக்கு சம்மர் முடியறதுக்கு. பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் கூட்டம் வந்து பயங்கரமா அதிகரிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து எல்லா டிவி நியூஸ்லயும் வந்து இப்போ ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட முப்பது மணி நேரம் வந்து ஃப்ரீ தரிசனத்துக்கு ஆகுமா. அதாவது நம்ம மேல் திருப்பதி போயிட்டு ஃப்ரீயா சாமியை பார்த்துட்டு வரதுக்கு இந்த சர்வ தரிசனம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து முப்பது மணி நேரம் கண்டிப்பா ஆகுதுன்றாங்க. அதுவும் இல்லாம ரீசெண்டா ஒரு வீடியோ வந்து நீங்க நியூஸ் சேனல்லையும் நிறைய இன்ஸ்டாகிராம்ல யூடியூப்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு கூட்டத்துல போயிட்டு இருக்கும்போது ஒருத்தர் முன்னாடி கொஞ்சம் கிராஸ் பண்ணி அந்த பக்கம் ஓடிட்டாரு, முன்னாடி போறாரு அப்படின்ட்டு பின்னாடி இருக்கிறவங்க எல்லாம் துரத்திட்டு வந்து அவர் அடிக்கிற மாதிரி பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு கூட்டம் வந்து நெரிச்சல்ல இருக்காங்க மக்கள். ஸோ அவங்களுடைய கோபமும் ஆஹ் நியாயமானதுதான். ஏன்னா அவ்வளவு நேரம் நின்னுக்கிறாங்க, நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரமா போறாங்க அப்படின்ற கோபத்துல அவங்க அடிக்கிறாங்க. ஸோ இது வந்து நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. ஸோ இருக்கிறவங்க எல்லாமே பொறுமையா இருந்து பார்த்துட்டு போனோம். ஸோ இதை விட்டு நான் இன்னொரு முக்கியமான அப்டேட் சொல்றேன். அதாவது முந்நூறு ரூபாய் டிக்கெட், ஐநூறு ரூபாய் டிக்கெட்டு, ஆயிரம் ரூபாய் இதெல்லாம் புக் பண்றது வந்து பாசிபிலிட்டியே இல்லை. ஏன்னா மூணு மாசத்துக்கு முன்னாடி அது ஓப்பன் ஆயிடுது, புக்கும் ஆயிடுது. ஸோ அதை பத்தி நம்ம பேச வேண்டாம். ஸோ அது ஆஸ் யூஸ்வல் தான். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா கீழ் திருப்பதியில ஒரு மூணு லொகேஷன்ல வந்து நாங்க வந்து இந்த எஸ்எஸ்டி டோக்கன் கொடுப்பாங்கன்னு சொன்னீங்களா, அதுவும் பாத்தீங்கன்னா இப்போ மேக்ஸிமம் ரெகுலரா ஃபோர் ஓ கிளாக் ஓப்பன் பண்றது இப்போ வந்து twelve o'clock one o'clock அந்த மாதிரி ஓப்பன் பண்ணி த்ரீ ஓ கிளாக்குள்ள அன்னைக்கான ஸ்லாட் முடிஞ்சிருது. அதுக்கு அடுத்த நாள் ஸ்லாட்டை வந்து அப்போ கொடுக்குறாங்க. திருப்பி அதுக்கு அடுத்து வரவங்களுக்கு ஒவ்வொரு நாள் தள்ளி தள்ளி போயிட்டு இப்போ அதுவும் கொஞ்சம் பேக்ல வர மாதிரி இருக்குது. டூ டேஸ் கிட்ட வந்துருச்சு அதுவும். ஸோ இந்த மாதிரி பட்சத்துல மக்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஆகிறது ஆகட்டும், நம்ம நேரா மேலேயே போயிட்டு சாமியை பார்க்கலாம் அப்படின்ட்டு எல்லாம் கீழே போய் நிக்கிறது தான் இந்த கூட்டத்துக்கான ஒரு மெயின் ரீசன். ரெண்டாவது ரீசன் பாத்தீங்கன்னா சம்மர் முடிய போகுது. ஸோ அதுக்குள்ள நம்ம கோவிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்ற ஒரு தாட்டும் மக்களுக்கு நிறைய பேருக்கு வந்திருக்கு. அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா ஆஹ் கிட்டத்தட்ட அஞ்சுல இருந்து ஆறு கிலோமீட்டர் வரைக்கும் அந்த பட்டிக்கு போறதுக்கே சுத்திட்டு இருக்காங்க. அதாவது நினைச்சு பாருங்களேன், ஒரு இடத்துல நம்ம நிக்கிறது ஆஹ் ரொம்ப நேரம் நிக்கிறதே ஒரு பெரிய விஷயம். அது வந்து அந்த கூட்ட நெரிச்சல ஒருத்தர் ஒருத்தர் நெருக்கிட்டு அஞ்சு கிலோமீட்டர் வரையும் மூவ் ஒன் பை ஒன்னா மெதுவா மூவ் ஆகணும் அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்குன்றதை கொஞ்சம் ஃபீல் பண்ணி பாருங்க. இதை நினைச்சிட்டே நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் கீழ இருந்து மேல ஏறி போறவங்களுக்கும் எங்களுக்கும் தனியா எந்த ஒரு ஸ்கீமும் அலோகேட் பண்ணல. முன்னொரு கால முன்னொரு காலத்துல பாத்தீங்க அப்படின்னா கீழ இருந்து மேல போறவங்களுக்கு ஆஹ் எப்படி சொல்றது, தனியா ஒரு லைன் பாதை இருக்கும், அதுல வந்து நேரா பட்டி போட்டுருவாங்க, அப்புறமா நார்மலா இருக்கும். இப்போ வந்து கீழ இருந்து மேல ஏறி போனா கூட எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்றாங்க இந்த சம்மர் டைம்ல. அதுதான் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பக்தர்கள் ஃபீல் பண்றாங்க. இன்னொரு பக்கம் ஃப்ரீ தரிசனம் பார்க்க போறவங்க முப்பது மணி நேரம் நின்று சாமி பார்க்க முடியலன்ற ஒரு பட்சத்துல நேரா போயிட்டு கோபுரத்தை தரிசனம் பண்ணிட்டு அங்க தேங்காய் உடைச்சிட்டு லட்டு வந்து கூட வாங்க முடியறது இல்லை. ஏன்னா ஃப்ரீ தரிசனத்துக்கோ இல்லை ஒரு ஏதாவது ஒரு எஸ்எஸ்டி டோக்கனுக்கு போனாதான் அந்த ஒரு லட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு நாலு லட்டு எக்ஸ்ட்ரா வாங்கிக்க முடியும். ஸோ ஓகேங்களா, இந்த மாதிரி தான் வாங்க முடியும். இது இல்லாம இல்லீகலா வாங்கணும், நான் tirupathi லட்டு வாங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் tirupathi போறேன், நான் தரிசனம் பார்த்துட்டு வந்துட்டேன், என்கிட்ட ஒரு எஸ்எஸ்டி டோக்கன் இருக்கு. இப்போ எனக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ஒருத்தர் வந்து அவர் தரிசனம் பார்க்கல, கூட்டம் அதிகமாகுதுன்னு சொல்லிட்டு அங்க கோபுரத்தை பார்த்து தேங்காய் உடைச்சிட்டு வந்துட்டாரு, எனக்கு லட்டு வேணும்னா அவர் வந்து என்கிட்ட கேட்கிறாரு, எனக்கு வந்து ஒரு நாலு லட்டு வாங்கி கொடுங்க. ஆனா என் டோக்கன்ல நான் நாலு லட்டு வாங்கலாம். ஸோ அதனால நான் வந்து அவருக்கு வாங்கி கொடுக்குறேன், எனக்கு வேணாம் அப்படின்னா. ஆனா மேக்ஸிமம் யாருமே அந்த டோக்கனுக்கு நாலு லட்டு எக்ஸ்ட்ரா லட்டு வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. எல்லாருமே நாலு லட்டுக்கு மேலதான் வாங்கிட்டு போறாங்க. அப்படி இருந்தும் ஒரு சில பட்சத்துல ஆஹ் அந்த கவுண்டர்ல பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் வேணான்னாங்கன்னா அந்த லட்டாவது வாங்கிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இருக்காங்க. அவங்க போயிட்டு அந்த நாலு லட்டு அவங்க வாங்காத போது இவங்க கிட்ட வாங்கிட்டு அதை சாமி பிரசாதமா சாப்பிட்டு கையெடுத்து கோபுரத்தை கும்பிட்டு கிளம்பி வர மாதிரி ஒரு நிலைமை வந்து திருப்பதியில இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை வந்து இந்த இயர்ல வந்து ரொம்பவே ரேரா தான் பாக்குறோம். ஆஹ் இந்த வருஷத்துல எப்பவுமே அந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்ததில்லை. இப்போ இந்த சம்மர் டைம்ல, அதுவும் வந்து எண்ட் ஆஃப் the சம்மர்ல வந்து இந்த அளவுக்கு ஒரு கூட்டம் வராங்க அப்படின்றது tirupathi தேவஸ்தானத்துக்கே ஒரு பெரிய அதிர்ச்சியா தான் இருக்கு. அது மாதிரி இல்லாம முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பதுல இருந்து அறுபதாயிரம் பேர் கிட்ட தான் டோட்டலா தரிசனத்துக்கு அலோவ் பண்ணுவாங்க. லைக் வந்து யாருன்னா S S D token three hundred, five hundred, thousand, அப்புறமா பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரீ தரிசனம் இவங்களுக்கு எல்லாமே மேக்ஸிமம் சிக்ஸ் தௌசண்ட் கிட்ட தான், சிக்ஸ்டி தௌசண்ட் கிட்ட மட்டும்தான் தரிசனத்தை அலோவ் பண்ணாங்க. இப்போ up to seventy five thousand வரையும் அலோவ் பண்றாங்க. பட் இருந்தும் ஜனங்களை வந்து ஈடுபடுத்த முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ அந்த அளவுக்கு ஒரு கஷ்டமா இருக்கு. ஸோ இதோட வருமானம் பாத்தீங்கன்னா ரெகுலரா ஒரு மினிமம் ஒரு கோடி, மேக்ஸிமம் வந்து ஒரு ரெண்டரை மூணு கிட்ட வரும். ஆனா இப்போ இந்த ஒரு ரெண்டு மூணு நாளா பாத்தீங்கன்னா மினிமம் பாத்தீங்கன்னா மூணு மூணு கோடியில இருந்து நாலு அஞ்சு கோடி வரையும் ஆஹ் அதுக்கு அவங்களுக்கான ஒரு ஆஹ் உண்டியல் காணிக்கை விழுது. ஸோ இதை வந்து எப்படி சொல்றது, ஆஹ் மக்கள் வந்து ஆஹ் சாமிக்குன்னு பண்ணணும்னு பண்றாங்களா இல்ல அந்த தேவஸ்தானத்துக்கு? ஓகே, நான் அதை பத்தி எதுவும் பேச விரும்பல. ஓகே, மக்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இருக்கிறவங்க கொடுக்குறாங்க, இல்லாதவங்க ஒரு ரூபாய் காணிக்கை போட்டு கூட வந்துடுறாங்க. நான் அதை பத்தி பேச விரும்பல. Okay fine. ஆஹ் அதுவும் இல்லாம இதை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தலாம். அந்த பட்டியெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு இருபது முப்பது பட்டி மட்டும் தான் இருக்கு. ஸோ இன்னும் நிறைய இடம் வந்து வேஸ்டாவே இருக்கு. அந்த சைடுலாம் பாத்தீங்கன்னா நிறைய இடமே இருக்கு. ஸோ அந்த மாதிரி இடத்துல இன்னொரு ஃப்ளோர் கூட கட்டிட்டு மேல ஆஹ் அவங்களுக்கு கூட இன்னொரு லைன் கூட வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸை பண்ணலாம். ஸோ இது tirupathi தேவஸ்தானம் இந்த வீடியோ பார்த்தாங்க அப்படின்னா இந்த சம்மர் டைம்ல பீப்புள்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியல, அஞ்சு கிலோமீட்டர் சுத்திட்டு வந்து ஒரு பட்டியல உட்கார நிலைமை வந்து இப்போ இருக்கு. ஸோ இது வந்து ஃபியூச்சர்ல, அதாவது அடுத்த வருஷம் இந்த மாதிரி ஒரு நிலைமை வரக்கூடாது. ஸோ அட்வான்ஸா நம்ம எதனா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிச்சு நீங்க பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அது வேற இல்லாம நிறைய ஃபெசிலிட்டி இனிமேல் திருப்பதியில் இருக்கு. அதுல எந்த டவுட்டுமே இல்லை, நான் எதுவுமே குறை சொல்லல. ஸோ மக்களுக்காக இந்த ஒரு நல்லதும் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ குழந்தை, வயசானவங்க இந்த மாதிரி ஆளுங்க தான் வராங்க. இன்னொரு ஸ்கீம் வந்து tirupathi தேவஸ்தானம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, ஃபாரின்ல இருந்து வரவங்க இல்லை வந்து இப்போ நானே கூட போறேன் அப்படின்னா என்கிட்ட பத்தாயிரத்தி ஐநூறுரூவா இருந்தால் போதும், நான் நேராக போயிட்டு திருப்பதியில் டிக்கெட் வாங்கிட்டு நேராக பட்டிக்கு போயிடலாம். இப்போ ஒரு டிக்கெட் பத்தாயிரத்தி ஐநூறுரூவா, அது வந்து ஒரு ஆயிரம் டிக்கெட் கொடுக்குறாங்க ஒரு நாளைக்கு. அது வேற இல்லாம tirupathi தேவஸ்தானத்துல ஒர்க் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா பணி செய்யறவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களோட சைட்ல இருந்து ஓவராலா ஆயிரம் டிக்கெட், அதாவது அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு ஆயிரம் டிக்கெட் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பக்கம், அப்புறமா ஸ்பெஷலாக பத்தாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு டிக்கெட்டு, அப்புறம் முந்நூறு ஐநூறு ஆயிரம், அப்புறம் எஸ்எஸ்ஜி டோக்கன், அப்புறம் ஃப்ரீ தரிசனம். ஸோ இவங்க எல்லாருமே மெர்ஜ் ஆனாங்க அப்படின்னா எழுபத்தஞ்சாயிரம் பேர் ஒரு நாளைக்கு சாமி தரிசனம் பார்க்குறாங்க. ஸோ tirupathi தேவஸ்தானத்தையும் தப்பு சொல்ல முடியல. ஸோ அவங்களும் எந்த அளவுக்கு மேனேஜ் பண்ணுவாங்க. ஸோ ஃபர்தராக நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு ஒரு கமிட்டி மாதிரி கிரியேட் பண்ணிட்டு, ஸோ கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிட்டு, ஸோ நெக்ஸ்ட் இயர்ல இதை வந்து நம்ம தவிர்க்கலாம். இந்த அஞ்சு கிலோமீட்டர் மக்கள் வந்து அவதிப்பட்டு வர்றதை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், இல்லை அவங்கள ஒரு பட்டியல வச்சுட்டு நீங்கள் முப்பது மணி நேரம்ன்றது ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் வெயிட் பண்ணி வச்சுட்டு ஒரு ஆறு மணி நேரம் லைன்ல கொண்டு வந்தீங்கன்னா ஓகே ஃபைன், அதில் ஒன்றும் இல்லை. பட் அவங்க அந்த பட்டிக்கு போகிறதுக்கே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் காத்திருக்க வேண்டியது இருக்கு. அதுக்கப்புறம் பட்டியல போயிட்டு ஒரு இருபது மணி நேரம், அப்புறம் சாமி பார்க்க அந்த லைன்ல மூவ் ஆகுறது ஒரு மூணு மணி நேரம். ஸோ இந்த மாதிரி மக்கள் வந்து நிறையவே கஷ்டப்படுறாங்க. ஸோ எல்லாமே அந்த பெருமாள் சார் பார்க்கணும் அப்படின்ற ஒரு மனசு தான். ஸோ அவங்களுடைய பக்தியை நீங்க புரிஞ்சுட்டு உங்களால முடிஞ்ச ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை திருப்பதியில் நீங்க பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Until tata, bye.